முன்னாடி பூரா முன்னாடி வாங்க. முன்னாடி வந்து தெற்கு பக்கமா நில்லுங்க. நடுவுல வாங்க.
மக்களுக்காக நம்முடைய வரி பணத்தை அவர்கள் வாங்கிக் கொண்டு சொந்தத்திற்காக, மதத்திற்காக, இழிவான செயல்களுக்காக நிதியை ஒதுக்கிவிட்டு நம்மிடமிருந்து பெற்ற பணத்தை நமக்கு அளிக்காமல் சுயநலமாக நம்முடைய சுதந்திரம் இல்லாத நாடாக மீண்டும் கொண்டு வருவதற்கு
பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர், மதுரை வடக்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர் அருமையண்ணன் மூர்த்தி அவர்களுடைய வழிகாட்டுதல் பேரில் இன்றைக்கு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற பாசிச வெறிபிடித்த பாரதிய ஜனதாவை கண்டித்து நடைபெறக்கூடிய இந்த மதுரை வடக்கு தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றிருக்கக்கூடிய மாவட்ட கழக அவைத்தலைவர் அருமையண்ணன் MRM அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் ஆர்வீர் சகோதரர் வெங்கடேஷ் அவர்களே, இன்றைக்கு வாடிப்பட்டியில் மிக சிறப்பானதொரு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டம் என்பது இதோடு கூடி களையக்கூடிய போராட்டமாக இருக்காது. நம்முடைய ஒப்பற்ற தலைவர், கழகத்தின் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின்.
ஒன்றிய அரசை கண்டித்து
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டை புறக்கணித்ததை எதிர்ப்பான ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டை புறக்கணிப்பதை எதிர்ப்பதே ஆர்ப்பாட்டம்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே,
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே.
நீதி எங்கே, நிதி எங்கே,
நிதி எங்கே, நிதி எங்கே,
எங்களுக்கான நிதி எங்கே, நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
எங்களுக்கான நிதி. நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
தமிழ்நாட்டிற்கு நீதி வேண்டும்,
தமிழ்நாட்டிற்கு நீதி வேண்டும்.
தடுக்காதே.
நிதி கொடுக்க தெரியாதா?
டெல்லியில் கிண்டிய அல்வாவை தமிழ்நாட்டுக்கு கொடுப்பதா?
டெல்லியில் கிண்டிய அல்வாவை தமிழ்நாட்டுக்கு கொடுப்பதா?
டெல்லியில் கிண்டிய அல்வாவை தமிழ்நாட்டுக்கு கொடுப்பதா?
டெல்லி கிண்டிய அல்வாவை தமிழ்நாட்டுக்கு கொடுப்பதா?
வரியை நாங்க கோடி கோடியா கொடுக்கிறோம்,
வரியை நாங்க கோடி கோடியா கொடுக்கிறோம்,
நிதியை மூட்டை மூட்டையா தருகிறோம்,
நிதியை மூட்டை மூட்டையா தருகிறோம்.
ஆனால் வரி மட்டும் கிடையாதா?
ஆனா வரி மட்டும் கிடையாதா?
நிதி மட்டும் கிடையாதா?
நிதி மட்டும் கிடையாதா?
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
தமிழகம் எங்கும் ஆர்ப்பாட்டம், ஒன்றிய அரசை கண்டித்து,
தமிழகம் எங்கும் ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசை கண்டித்து,
மோடி அரசை கண்டித்து,
மோடி அரசை கண்டித்து
தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம், மதுரையிலும் ஆர்ப்பாட்டம், வாடிப்பட்டியிலும் ஆர்ப்பாட்டம், மதுரை வடக்கு தெற்கு மாவட்ட
தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம். மதுரையிலும் ஆர்ப்பாட்டம், வாடிப்பட்டியிலும் ஆர்ப்பாட்டம்.
மதுரை வடக்கு தெற்கு மாவட்ட
திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம்.
திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து
ஒன்றிய அரசை கண்டித்து
தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம்.
தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டை புறக்கணிப்பதற்கு எதிராக
தமிழ்நாட்டை புறக்கணிப்பதை
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே,
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே.
நிதி எங்கே, நிதி எங்கே,
நிதி எங்கே, நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே,
எங்களுக்கான நிதி எங்கே?
தமிழகத்திற்கான நிதி எங்கே, தமிழ்நாட்டு மக்களுக்கான நிதி எங்கே?
தமிழகத்துக்கான நிதி எங்கே? தமிழ்நாட்டுக்கான நிதி எங்கே?
நீதி வேண்டும், நீதி வேண்டும், தமிழ்நாட்டுக்கான நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும். தமிழ்நாட்டுக்கான நீதி வேண்டும்.
தடுக்காதே.